இந்த ரெண்டாவது அம்பு எப்படி தடுக்கலாம் அப்படின்னா நம்மளுடைய விஸ்டம், நம்மளுடைய ஞானம். ஸோ அதுதான் சொல்ல போறேன் நான். ரைட். ஸோ திச் not நான் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறையா புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்காரு. ஸோ சஃபரிங் எல்லாருக்குமே புத்தரோட டீச்சிங் என்ன, சஃபரிங் இருக்கு, ஆனா வந்து you can avoid suffering through அந்த நம்ம ஃபோர் நோபல் பாத்ஸ், அஷ்டாங்க மார்க்கம் அதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் லாட் ஆஃப் மாஸ்டர்ஸ், இப்போ திச் நாட் ஹானோட சேயிங் பார்த்தீங்களா, மக்கள் தங்களுடைய துன்பத்தை துறக்க அவ்வளவு எளிதில் சம்மதிப்பதில்லை. Lot of people love to be miserable. ஏன்னா அந்த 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 துன்பத்தின் வெளியே வரணும் அப்படின்னா அவங்களை ஏதோ அவங்க ஏதோ புதுசா பண்ணணும். அந்த புதுசா பண்றதுக்கு அவங்களுக்கு ரெடியா இல்லை. ஸோ அவங்களுக்கு துன்பத்தோடையே காலத்தை ஓட்டிகிட்டே இருப்பாங்க. Right? People have a hard time letting go out of suffering. அந்த என்ன அந்த ஃபார் எக்ஸாம்பிள் தியானம் பண்றோம், தியானம் தியானம்ங்கிறது வந்து அந்த நிலைக்கு வர்றதுக்கே நிறைய பேர் கொஞ்சம் டைம் ஆகும். So suffering is optional, pain is inevitable. What is the cause of suffering? Suffering அந்த துன்பம் அப்படிங்கிறது அதோட மூல காரணம் என்ன? துன்பம் அது வந்து நம்மளுடைய இந்த ஈவெண்ட்ஸ், இந்த ஃபர்ஸ்ட் அம்பு வருதுல, அந்த அந்த ஃபர்ஸ்ட் அம்பு வர்றதுல இருந்து துன்பம் வராது. நம்மளுடைய ரியாக்ஷன், நம்மளுடைய இன்டர்பிரட்டேஷன், நம்ம அதை எப்படி அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்கோமோ அதனால தான் துன்பம் வருதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணிட்டு இருக்கோம். அவர் இன்டர்பிரட்டேஷன் ஆஃப் தெம். இப்போ ரெண்டு பேருக்கும் ஒரே டைப் ஆஃப் ஈவெண்ட், ஒரு ரெண்டு பேர் ஒரு படம் பார்க்க போறாங்க, சரி ஒரு பத்து பேர் போறாங்கன்னு வச்சுக்கோங்க. பத்து பேர் ஒரு படம் ஒரே படம் பா பார்க்க போறாங்க, ஒரே தியேட்டர்ல, ஒரே sound, same actors, same screen. ஆனா பத்து பேருக்கும் அந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா இன்டர்பிரட்டேஷன் வேற வேறையா இருக்கும். ஏன்? Because அந்த ஒருவருடைய பிலீஃப்ஸ், ஒருவருடைய ப்ரோக்ராமிங், ஒருவருடைய ட்ரீம்ஸ், ரைட், அவங்களுடைய வேர்ல்டு வியூ அப்படிம்போம், அவங்களுடைய உலக உலகத்தை எப்படி பார்க்குறாங்களோ, அவங்களுடைய பார்வை, பார்வை அப்படின்னா not the eyesight, so அவங்களுடைய மனப்பார்வை எப்படி இருக்கோ அதை வச்சு இது பண்ணுவாங்க. ஸோ சேம் திங், படம் என்னமோ ஒன்று தான், ஆனால் இவங்க இன்டர்பிரட்டேஷன் டிஃப்ரெண்ட். சிமிலர்லி ரிலேஷன்ஷிப் அப்படின்னா, ஒர்க் அப்படின்னா, ஹெல்த் அப்படின்னா, ஒரு ஒரு ஆஸ்பெக்ட்லையும் நடக்கிறது என்னமோ ஒன்று தான் நடக்கும். பட் நான் அதுக்கு எந்த மாதிரி மீனிங் கொடுக்குறேன், நான் அதுக்கு வந்து எது மாதிரி இன்டர்பிரட் பண்ணுறேன், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுலேயே வந்து எனக்கு அது வந்து எனக்கு துன்பம் காஸ் பண்ணுறதா இல்லையா அப்படின்னு தெரியும். ரைட்? ஸோ திங்கிங், புத்தர் சொன்ன மாதிரி problem cannot cause suffering, it is our thinking and attachment to it causes suffering. Thinking is the root cause of all our psychological suffering. Thinking, சிந்தனைகள், சிந்தித்தல், சிந்தித்து கொண்டே இருப்போம். எண்ணங்கள், நம்ம யோசிச்சு யோசிச்சுட்டே இருப்போம்ல, நம்ம மனதில், மன நம்ம பிரெயின்ல ஏதோ ஒன்று பேசிகிட்டே இருக்கோம். யாராவது வரல அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லாஸ்ட் வீக் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். ஸோ என்னுடைய பெரிய பொண்ணு வந்திருந்தா. So she was expecting one of our friends, ஒரு ஃப்ரெண்டு வருவா அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ இந்த காலத்தில் இல்லை பசங்க கல்யாணம் வந்தாலே போர் அடி போர் அடிச்சிடும் அவங்களுக்கு. ஸோ ஃப்ரெண்டு வருவா அப்படிங்கிறதுக்காக இவ வந்தா. நான் கன்வின்ஸ் பண்ணி வர வச்சேன். அங்கே போன அப்புறமா ஃப்ரெண்டு வந்தா. ஃப்ரெண்டு வந்து ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஹாய் பூய் சொல்லிட்டு அவ எங்கேயோ கிளம்பி போயிட்டா. வேற யாரோ கூட, அவங்க அவங்க நீஸோ யாரோ வந்திருந்தாங்க. ஸோ அதனால போயிட்டான், அவ்வளவுதான். ஸோ என் பொண்ணு ஒரே இந்த திங்கிங் இது, ஏன் என் கூட பேசலை, நான் என்ன பண்ணேன், அவதான் முக்கியமா, நான் நான் இவ்வளோ நான் முன்னாடி நாள் ஒரு டூ டேஸ் முன்னாடி கூட நாங்கள் மெசேஜ் அனுப்பிச்சோம், அங்கே மீட் பண்ணோம் மீட் பண்ணோம், சடனாக என்ன ஆச்சு, நான் என்ன அவ்வளோதானா, அவ்வளோ லேசா, ரைட்? ஸோ அந்த ஹோல் திங்கிங் ப்ராசஸ் ஹேப்பன். அது வந்து காஸ்டட் சஃபரிங். நான் பக்கத்தில் சொல்லிட்டு இருக்கேன், இல்லைம்மா வேற ஏதாவது ரீசன் இருக்கும், அவங்க ஏதாவது அவசரம் வந்திருக்கும் அதனால அப்படின்ட்டு. ஸோ அந்த ஹோல் டே அந்த திங்கிங் சேட்டர் அப்படியே நடந்துட்டு இருந்தது. நம்ம we can relate it to lot of other events. அன்னைக்கு ஈவினிங் அதுக்கப்புறம் அந்த her friend called her and spoke to her saying that இல்லை என்னுடைய நீஸ்க்கு உடம்பு சரியில்லை, சாரி அவங்களுடைய what is கசின்க்கு கசின்க்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் வந்து உடனே போக வேண்டியதாக இருந்தது. ஸோ அவளை பார்த்துக்க சொன்னாங்க எங்கள் அம்மா, அதனால பார்த்துருந்தேன் அப்படின்னு. அவ்வளோதான். இம்மீடியட்டாக என்னாச்சு, சேஞ்ச் ஆயிடுச்சு. ஓ அப்பா, அவங்க அவங்க கசின்க்கு நல்லா இல்லையா, அது உடம்பு சரியில்லையா, அதனால தான் பார்த்துட்டு இருக்கா, இல்லாட்டி என் கூட நல்லாவே பேசுவா, இல்லாட்டி எல்லாமே நல்லா இருந்திருக்கும். ஸோ இம்மீடியட்டா சேஞ்ச் ஆச்சு. என்ன ஆச்சு அங்கே situation? Just one one word one thought, அவ்வளோதான். அது திங்கிங், திங்கிங் அந்த நம்ம சிந்தித்தல், சிந்தனைகள், அதுதான் வந்து நம்மளுடைய துன்பத்தின் அடிப்படை காரணம் அப்படின்ட்டு பலவேறு மாஸ்டர் சொல்லியிருக்காங்க. Power of now, present present moment awareness, present மூமெண்ட்ல இருக்கிறது எல்லாமே, ரைட்? ஸோ இப்போ சிந்தி சிந்திக்கிறது இவ்வளோ காசஸ் சஃபரிங் அப்படின்னா ஏன் சிந்திக்கிறோம், நமக்கு ஏன் யோசனைகள் வருது, ஏன் சிந்திக்கிறோம்?
So நம்மளுடைய மனதின் மெயின் ஜாப், மெயின் ஒர்க் என்னன்னா நம்மளுடைய சேஃப்டி, நம்மளுடைய பாதுகாப்பு அண்ட் நம்மளுடைய சர்வைவல். அதுதான் அதோடைய மெயின் டியூட்டி. இது வந்து பல வருது பல பல ஆயிரம் கணக்கு ஆண்டுகள் முன்னாடி நம்ம ஆன்சஸ்டர்ஸ் இந்த இந்த ஃபாரஸ்ட்ல இருக்கும்போது it made sense. ஏன்னா அப்போ வந்து சடனாக ஒரு டேஞ்சர் வரும், உங்க பாடியை காப்பாற்றணும், ஓடணும், ஸோ ஆல் that. So அதே இதில் வந்து இப்போ கூட அதே கண்டிஷன், மனம் மனது வந்து அதே கண்டிஷன்ல it is trying to do trying to protect us. யாருக்கிட்ட ப்ரொடெக்ட் பண்ணுறது? It is trying to protect our identity, protect our ego, right? So மன வந்து ம நம்ம நம்ம மனதோட மெயின் வேலை யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அதை வந்து ஜட்ஜ் பண்ணுறது, இல்லாட்டி இது மாதிரி தான் ரியாக்ட் பண்ணணும், அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா கோபத்தோட ரியாக்ட் பண்ணணும், ஏதாவது நடக்கலை அப்படின்னா அப்செட் ஆகிறது. ஸோ இதுதான் வந்து மனது ஆல்வேஸ் நமக்கு சொல்லிகிட்டே இருக்கும், ரைட்? பட் நம்மளுடைய பிரஜை, நம்மளுடைய கான்சியஸ்னஸ், நம்மளுடைய அவேர்னஸ், நம்மளுடைய சோல், அதோடைய மெயின் டியூட்டி என்னன்னா ஃபுல்ஃபில்மெண்ட் அண்ட் ஹாப்பினஸ். நம்மளுடைய வந்து சந்தோஷத்தை கொடுக்கறது, திருப்தியை கொடுக்கிறது, சாட்டிஸ்ஃபேக்ஷன். நம்ம வந்து ஹோல் லைஃப் இருந்த அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஃபுல்ஃபில்மெண்ட் இருக்கணும். The fulfilment could be meaning, could be purpose, what. அது வந்து எப்படி வரும் அப்படின்னா மனதுனால வராது, மனதை தாண்டி போகணும். அதான் பத்ரிஜி சொல் சொல்லிட்டு இருப்பார், Buddha, becoming a Buddha is going beyond your mind, going beyond your புத்தி. புத்தி கீழே இருந்தவன்னா புத்து, ஹிந்தியில புத்து அப்படின்னா ஃபூலிஷ். நிறைய பேர் அந்த லெவலில் இருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா ஏதாவது, ரைட், அவங்களுடைய பிலீஃப்ஸ், அவங்களுடைய தாட் பேட்டர்னோட. பட் புத்தியை தாண்டி, மனதை தாண்டி பியாண்ட் மைண்ட் போகிறது தான் it's all the goal of all spiritual practice. So எப்போவுமே நமக்கு வந்து நம்ம சிந்தனைகள் மன மனதோட அட்டாச் பண்ணி வச்சுட்டு இருக்கோம். எப்போ நம்ம வந்து யோசிக்க ஸ்டாப் பண்றோமோ, எப்போ வந்து நம்ம சிந்தனைகளை ஸ்டாப் பண்றோமோ, அப்போ ப்ராப்ளம்ஸ், சஃபரிங் ஸ்டாப்ஸ். லாவோத்சு சொன்ன மாதிரி சிந்திப்பதை நிறுத்துங்கள், அனைத்து பிரச்சனைகளையும் முடிவு முடிவு கட்டுங்கள். Stop thinking and end your problems. அவ்வளோதான் that's solution for மன ஆரோக்கியம், ரைட்? ஸோ வரேன் நான். நிறைய பேர் மனதில் யோசிச்சுட்டு இருப்பீங்க, திவ்யா மேடம் ப்ராப்ளம் யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன ஸ்கூல்ல என்னமோ யோசிச்சு படி, யோசிச்சு ஆன்சர் ஆன்சர் எழுது, வீட்டில் வந்து ரொம்ப யோசிச்சு வேலை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சாய் சார் என்னமோ வந்து சிந்திக்கவே வேண்டாம், யோசிக்கவே வேண்டாம், ஸ்டாப் திங்கிங் அப்படிங்கிறாரு. How can we live? I'm coming to that.
ஸோ இன்னொரு பார்ட், ஸோ சிந்திக்க மாட்டோம். There is another school of thought, positive thinking, right? So positive thinking பண்ணணும் அப்படிம்போம், கிராட்டிடியூட் எல்லாமே. ஸோ இது வந்து most of this content is from this book. I show you that, right? So நீங்கள் சிந்திக்கின்ற அனைத்தையும் நம்பி விடாதீர்கள் அப்படிங்கிற ஒரு wonderful book, right? And then இது இது பல பாஷங்களில் டிரான்ஸ்லேட் ஆயிருக்கு. இங்கிலீஷ்ல வந்து don't believe everything you think. இது available in all languages, Hindi, Telugu எல்லாமே. It's like very popular book. I think spiritual எல்லாமே திங்கிங் பொறுத்து தான். So positive positive okay sir, நீ வந்து சார் சார் வந்து யோசிக்கவே வேண்டாம், சிந்திக்கவே வேண்டாம் அப்படிங்கிறாரு. ஸோ பாசிட்டிவ் ஃபீலிங், பாசிட்டிவாக திங்க் பண்ணணும் அப்படின்னா அது திங்க் பண்ணணுமா? Don't we need to think positively to feel that way? Because நம்ம என்ன யோசிக்கிறோமோ, நம்ம சிந்தனைகள் நம்மளுடைய உணர்வுகளை டிரைவ் பண்ணுது. உணர்வுகள், ஃபீலிங் டிரைவ்ஸ் திங்கிங். இது ரெண்டுமே சைக்கிள், ரைட்? நம்ம என்ன சிந்திக்கிறோமோ நம்ம வந்து ஃபீல் பண்றது அதே மாதிரி இருக்கும். நம்ம என்ன ஃபீல் பண்றோமோ அதே மாதிரி நம்மளுடைய தாட் ப்ராசஸ் வரும். இப்போ நான் சொன்னேன் என்னுடைய பொண்ணோட example. So feeling and thinking, ஒரு தாட், ஒரே ஒரு thought changes your entire presence, right? So that is why wisdom is very important. So positive thinking, இந்த புக்ல என்ன சொல்றேன்னா, you do not have to have thoughts or think to feel positive emotions. நீங்க பாசிட்டிவ் எமோஷன்ஸ், பாசிட்டிவ் உணர்வுகள் உங்களுக்கு வரணும் அப்படின்னா நீங்க வந்து பாசிட்டிவ் திங்கிங்னால தான் வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்? ஏன்னா நம்மளுடைய நேச்சுரல் ஸ்டேட், நம்மளுடைய ஆன்மாத்தனம், நம்மளுடைய soul is joy, love and peace. நம்ம சிந்திக்காம இருந்தாமே நம்ம வந்து we are with our self, we are with our soul. அந்த சோலோட ஸ்டேட்டே பாசிட்டிவிட்டி, சோலோட ஸ்டேட்டே ஜாய், லவ், பீஸ். நீங்க ஸ்பெஷலா ஒன்றும் யோசிக்க வேண்டாம், சிந்திக்க வேண்டாம். ஆட்டோமேட்டிக்கா அந்த அந்த நிலையில என்ன பண்றோமோ இது பாசிட்டிவா தான் இருக்கும். நம்ம என்ன சிந்திச்சாலும் யோசிச்சாலும் பாசிட்டிவா தான் இருக்கும், என்ன பண்ணாலும் பாசிட்டிவ் தான் இருக்கும். So any thinking that we do will only, நம்ம எப்பெல்லாம் சிந்திச்சுட்டு இருக்கோமோ it will only take away from our self, it will take away from our soul nature, right? So will only take us away from natural states of being. அதுக்கு தான் நம்ம வந்து எப்பவுமே வந்து மன அழுத்தம், மன ஒத்திடு இருக்கும்போது ஓ ரொம்ப ரொம்ப ஆங்ஷியஸாக, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும், ரைட்? அந்த அண்ட் எனி டைம் பார்த்தீங்கன்னா நீங்களும் யோசிச்சுக்கலாம், எப்போ நீங்க எப்போ ஸ்ட்ரெஸ்ஃபுல், எப்போ நெகட்டிவா உங்களுக்கு வந்து பாதிக்கப்படுதோ, நெகட்டிவ் ஃபீலிங் இருக்கும் போது it's all driven by thinking. நம்ம நம்ம சிந்திக்கும் போது தான் அந்த நெகட்டிவ் ஃபீலிங் வரும். சிந்திக்காம இருக்கிற நிலை, சிந்தனையற்ற நிலை எப்போ Meditation ல இருக்கும், டீப் ஸ்லீப்ல இருக்கும், நம்ம டீப்பா ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கும் போது அப்சல்யூட் ஃபோக்கஸ், அப்சல்யூட் கான்சன்ட்ரேஷன், சிந்தனையே இல்லாம, இங்கிலீஷ்ல ஃப்ளோ ஸ்டேட் அப்படிம்பாங்க. அந்த ஸ்டேட்ல சிந்தனையே இருக்காது, ஆனா பர்ஃபெக்ட் ஒர்க் நடக்கும். ஆனா எப்போ வந்து நம்ம நெகட்டிவ் ஃபீலிங் வருதோ அப்படின்னா நம்ம சிந்திக்கிறோம் அப்படிங்கிற ரீசன், ரைட்? ஸோ சிந்திக்காமல் எப்படி இருக்கிறது? You I need to think to get ideas, to things, to solve problem. ஒரு ஒரு வெக்கேஷன் போகிறேன், இல்லாட்டி நான் கிளாஸ் எடுக்கிறேன், அப்போ ஏதோ ஒன்று யோசிக்கணும் அல்லவா? யோசிக்கணும், அப்போ அந்த ஐடியாலாம் எங்கே எங்கேருந்து வரும் அப்படின்ட்டு. ஸோ இந்த புக்கில் வந்து நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். பட் இந்த புக்கில் வந்து எண்ணங்கள் is thoughts, thinking is சிந்தித்தல், ரைட்? நம்ம வந்து Meditation லாங்குவேஜ் நம்ம வந்து மெசேஜ் வந்தது, ஐடியா வந்தது, இன்சைட்ஸ் அப்படிம்போம். அது வந்து இந்த டெர்மினாலஜியில் தாட்ஸ் அப்படிங்கிறது. Thought can happen any time. இந்த தாட் வரும், ஃபர்ஸ்ட் அந்த தாட் வரும், மெசேஜ்னு சொல்லலாம், நீங்கள் என்ன வேணா டேர்ம் யூஸ் பண்ணலாம். இந்த தாட் எங்கேயோ இருந்தோ வருது. அந்த தாட் வர்றதுனால தான் நம்ம வந்து வாழ முடியுது, நம்ம வந்து வேலை பண்ண முடியுது, நம்ம வந்து ஒரு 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 இது கற்றுக்க முடியுது, ரைட்டா? So thinking follows thought. சிந்தித்தல் வந்து நம்ம ஒரு தாட் வந்துடுது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒருத்தரை மீட் பண்ண போறேன், ஆனால் அவர் கடைசி நிமிஷத்துல கால் பண்ணி என்னால் உன்னால் மீட் பண்ண முடியாது. ஸோ அது வந்து தாட், ஓகே, ஓ அவர் வர முடியாதான், இவ்வளோ ரெடியாக இருந்தேனே, அவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேனே, வர முடியாதான். அப்போ அது வந்து தாட். அதுக்கப்புறம் தான். பட் அதுக்கப்புறம் இந்த தாட் மேலே அனாலிசிஸ் நடந்துட்டு இருக்கும், சேட்டர் நடந்துட்டு இருக்கும். ஸோ அது வந்து that is this thinking. இது வந்து முதல் அம்பு, புத்தர் சொன்ன மாதிரி. இந்த ரெண்டாம் அம்பு, மூணாம் அம்பு, அது மாதிரி நிறைய வந்துட்டே இருக்கும். Thinking on the other hand is the act of thinking about our thoughts. That is what wastes waste our energy, effort and will power. Thinking வந்து நம்ம ஆக்டிவா என்கேஜ் பண்ணிட்டு இருப்போம் தாட்ஸ். அதுக்கு தான் Meditation ல தாட்ஸ் வரும், எண்ணங்கள் வரும், ஆனால் அதை வந்து move it back to your breath. நம்ம வந்து நம்ம சுவாசத்தை கவனிங்க அப்படிம்போம். எண்ணங்கள் வந்தால் ஓகே, எண்ணங்கள் வந்தால் அதை வந்து விட்டுட்டு நம்ம சுவாசத்தின் மேலே கவனம் பண்ணுங்க அப்படிம்போம். அதை அதை வந்து நம்ம வந்து அட்டென்ஷன் மூவ் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சிந்தனை ஆயிடும். ஒரு எண்ணம் வந்தது, ஓகே, அதுக்கப்புறம் அது அனாலிசிஸ் அனாலிசிஸ் அனாலிசிஸ், அவ்வளோதான், மைண்ட் வாண்டரிங், இந்த is call monkey mind போயிடும். So thoughts versus thinking, that is a big difference. இப்போ இந்த இந்த படத்தில் பார்த்த மாதிரி உங்களுக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் ஒரு தாட் தான் வரும், இந்த ஒரு டிராப் வரும், right? The way our mind process sensations. First வந்து ஒரு டைரக்ட் எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ஈவெண்ட், ரைட்? ஏதாவது ஏதாவது ஈவெண்ட் நடக்கும், இல்லாட்டி யாராவது ஏதாவது சொல்லுவாங்க, இமீடியட்டாக அந்த ஒரு இன்சிடென்ட் நடக்கும். பட் அது வந்து நீங்கள் இந்த தன் இந்த ஒரு தண்ணியில ஒரு ட்ராப் இருந்தால் என்ன பண்ணுவோம், இந்த ரிப்பிள்ஸ் ஆகும். அந்த ரிப்பிள்ஸ் வந்து அடிஷ்னல் திங்கிங், அதெல்லாம் திங்கிங், அதெல்லாம் அனாவசியம். ஒரு மாஸ்டர் இருக்கும்போது அந்த அந்த செகண்ட் தேர்ட் ரிப்பிள்ஸ் எல்லாம் வந்து சைலண்டா இருக்கும். அதை பத்தி அது வந்து பாதர் பண்ணாது, இருக்கலாம், பட் அதை வந்து பாதர் பண்ணாது. ஸோ இது மாதிரி தான் நம்ம நம்ம எவ்ரிடே நடவடிக்கை இப்படி தான் இருக்கும். ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடக்கும், பட் அதை பத்தி நமக்கு வந்து சிந்திக்கிறது, சிந்தனைகள் வந்துட்டே இருக்கும். அந்த சிந்தனைகள் தான் ப்ராப்ளம், மூல காரணம் துன்பத்துக்கு. இந்த தாட்ஸ் வர்றது ஓகே. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த கிளாஸ் ப்ரிப்பேர் பண்ண இந்த இந்த டாப்பிக்கை இந்த ஸ்லைடை போடலாம் அப்படின்னு வரும். பட் அந்த ஸ்லைடு போடும்போது இது கரெக்டாக இருக்குமா, இது நான் பேச முடியுமா, இது மக்களுக்கு யூஸ் ஆகுமா, அவங்க என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் வந்து திங்கிங். நான் ஒரு காலத்துல அது மாதிரி இந்த கம்பெனிக்கு ப்ரெசன்டேஷன் பண்ணும்போது பர்ஃபெக்டாக இருக்கும், எல்லாரும் வந்து என்னை அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு இது, அது எல்லாமே வந்து மைண்ட் பிளே, மைண்டோட பிளே. இப்போ அதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணும்போது கரெக்டாக அந்த டைம்ல என்ன தோணுதோ, அந்த லாஜிக்ல என்ன வருதோ அது நம்ம பண்ணிட்டு இருப்போம். அது முடிச்ச அப்புறமா ப்ரெசன்டேஷன் வண்டர்ஃபுல், எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருக்கும், right? Ripples of thought is what is there. இந்த இந்த படத்தை பார்த்தீங்கன்னா அந்த புக்ல கிளியரா கொடுத்துருக்கு. ஸோ தாட் அப்படின்னா நம்ம நம்ம பாஷையில you can consider as message or insight. தாட்ன்றது வந்து ஸ்பான்டேனியஸாக வர்றது, ரைட்டா? ஸோ அது வந்து அதோட எனர்ஜி லெவல் கூட ரொம்ப லைட், ரொம்ப எக்ஸ்பான்சிவாக இருக்கும், ரைட்? எல்லையற்றது, ரொம்ப கிரியேட்டிவாக இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும், எல்லாமே. தாட் அப்படிங்கிறது வந்து மோர் ஹை எனர்ஜி, சோல் கான்சியஸ்னஸ் வர்றது தாட். வெரஸ் சிந்தனை, திங்கிங் அப்படிங்கிறது வந்து comes more from our ego consciousness. அது பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் லிமிட்டட் தாட்டாக இருக்கும், லிமிட்டட் பெர்ஸ்பெக்டிவ், எப்பவுமே வந்து பற்றாக்குறையிலேருந்து வரும், எப்பவுமே வந்து லேக்லேருந்து வரும், ரைட்? பயத்துலேருந்து வரும். அந்த the thought thinking will always be coloured by that. And இது ரொம்ப கன்ஃபைனிங்காக இருக்கும், ரொம்ப சிறிய லிமிட்டேஷனாக இருக்கும், right? Whereas thought is lot more expansive. நீங்கள் வந்து miraculous thinking, I think some masters, Sunita madam, Shalini எல்லாருமே வந்து பேசியிருந்தாங்களா, miraculous thinking will cover that, right? Thinking is the root cause of all our psychology. சிந்தனையில் தான் அனைத்து துன்பங்கள் மூல காரணம், அதான் சொல்லிட்டு இருக்கோம், ரைட்டா? ஸோ.